ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செல்வம் சேர குபேர சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போ அந்த விண்ண ஏன் இந்த கு சங்கடஹர சதுர்த்திக்கு குபேர வ சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற பெயர் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயக பெருமானுக்கு மிக உகந்த தினமான புதன்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தின்றதாலையும் அதே போல் மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தியும் இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதால இந்த தினத்துக்கு இந்த மாதிரியான சிறப்பு நாளாக இருக்குது அப்படின்ற கூற்று இருக்குது. இந்த தினத்தில் நீங்கள் எப்படி வழிபாடுகளை தொடங்கணும் அப்படின்றத பற்றின தகவல்களை இப்போ பார்ப்போம். இப்போது இந்த சதுர்த்தி தினம் எப்போ எந்த நேரத்தில் தொடங்குது அப்படின்னு பார்த்தோன்னா, புதன்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையில் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய டைம் சதுர்த்தியாக இருக்குது. அது எப்போ முடியுதுன்னு பார்த்தோன்னா அடுத்த நாள் வியாழக்கிழமை அதிகாலையில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி தொடங்குது. இப்போ இந்த தினத்தில் இந்த முரு விநாயக பெருமானை வழிபட்டால் என்ன சிறந்த பலன் இருக்குது, என்னென்னன்றதை பார்ப்போம். என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விரத முறைகளை கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விளக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம வீட்லேயே செய்யக்கூடியது. நம்ம ஆலயத்துக்கு சென்று வ விநாயக பெருமானை வழிபடுறதும் ஒரு வழி வழி இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகள் அனைத்தும் தன்னுடைய வீட்டில் இருந்தே நம்ம எப்படி இந்த சதுர்த்தி விரதத்தை பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம இருக்கிற இடம்தான் கோவில். நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல கடவுள் நம்ம கூப்பிட்ட உடனே வருவாங்க. அதனால நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்துலயே பூஜை பண்ணுறதுக்கான எளிய முறைகளை பற்றின விவரங்களை நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போது இந்த பூஜையை எப்படி எளிமையாக பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ விநாயக பெருமானுடைய பூஜைகள் அனைத்தும் மிக எளிமையான பூஜை தான். நம்மக்கிட்ட படம் இருக்கோ இல்லையோ, விக்கிரகம் இருக்கோ இல்லையோ, அது எதுவுமே கணக்கு தேவையில்லை. நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கக்கூடிய மஞ்சள், வெறும் மஞ்சள், அதில் சாணம், இதில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சாலே அந்த இடத்துல விநாயக பெருமான் எழுந்தருள்வார் அப்படின்ற கூற்று இருக்குது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், விநாயக பெருமானுக்கு மிக உகந்தமான இலையில ரெண்டு, ஒன்று வந்து அருகம்பில், இன்னொன்று வந்து அரச இலை. இப்போ அரச இலை அப்படின்னும் பொழுது அரச இலையில நீங்கள் தீபத்தை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அரச பதவிகள் கிடைக்கும் அப்படின்ற கூற்றும் இருக்குது. இப்போ இந்த அரச இலை நமக்கு ஒரு மூணு இலை வேணும். இப்போ இந்த மூணு இலையில ஒரு இலையில என்ன பண்ண போகிறோம், நீங்கள் நம்ம விநாயக பெருமான அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அந்த ஒரு இலையில வச்சுட்டு போகிறோம். வச்சுட்டு பக்கத்தில் அருகம்பில்லுங்களை உங்களுக்காக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து வச்சிடுங்க. ஏற்றிருக்க இந்த அரச இலை தீபத்துக்கு என்ன பேர்னா குபேர தீபம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஏன்னா குபேரருடைய ஆணவத்தையே அடக்குனவர் விநாயகர் அப்படின்ற கூற்று இருக்கு. அதனால கு விநாயகரை வணங்கினா நம்ம குபேரரையும் சேர்த்து வணங்கின பலன் கிடைக்கும் அப்படின்ற சாஸ்திர கூறுகள் இருக்கு.
இப்போது இது வரைக்கும் நம்ம சங்கடஹர சதுர்த்தியுடைய வழிபாடுகளை பார்த்துட்டோம். இப்போ நான் இது வந்து குபேர சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற ஒரு சிறப்பு கூற்றும் வந்து வச்சுருக்கேன். அதனால் இப்போ நம்ம இந்த வழிபாடை செய்யும் பொழுது குபேரருடைய ஆசீர்வாதமும் கிடைக்க பெற்று செல்வம் பெருக சங்கடஹர சதுர்த்தியாக இது வந்து திகழும். அப்படின்றதால நமக்கு தேவையானது ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்கள். இதை வந்து எடுத்துட்டு வந்து அந்த விநாய மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த அரச மர இலத்து இலையில மேலே அப்படியே வச்சிடுங்க. வச்சுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு உங்கள் பூஜையை நீங்கள் தொடங்கலாம். இப்போ விநாயகருக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, விநாயகருக்கு நெய்வேத்தியம் அப்படின்னு நமக்கு தொடங்கின உடனே அவல் பொரி. அடுத்தது நமக்கு விநாயகருக்கு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம் தெரியும். அதனால் அந்த கொழுக்கட்டையும் செய்ய முடிஞ்சால் செய்யலாம். பால் சர்க்கரை கலந்து வைக்கலாம், பால் க பனங்கற்கண்டு இதெல்லாம் கலந்து வைக்கலாம், பழங்கள் என்னென்னவோ இருக்கோ அதையெல்லாம் வைக்கலாம். மோதக லட்டு, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய அந்த லட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த லட்டையும் நம்ம வாங்கி வைக்கிறதுக்கு வச்சு ப அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், பூஜையே பண்ணணும். பூஜை பண்ணுறதுன்னா சும்மா விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு நைவேத்தியம் வச்சுட்டு க முடிக்கிறது இல்லைங்க. நம்ம உட்காந்து சாமிக்கிட்ட மந்திரங்களை சொல்லணும், மந்திரங்களை சொல்லணும். சாமி கூட நம்ம இறைவனோட வந்து நம்ம சேரணும். அப்போ கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உக்காந்து நம்ம அவங்கள நினச்சி மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணி பண்ணக்கூடிய பூஜைகள் மந் எப்படி விளக்கு எரிஞ்சு சாம்பிராணி தூபங்கள் காட்டியும், அடுத்தது நம்ம மந்திரங்களை சொல்லியும் நாமாவளிகளை சொல்லியும் நம்ம பூஜை பண்ணுறது வழக்கமோ, அதோடு சேர்ந்து நம்ம தியானத்தோட பூஜை செஞ்சு பாருங்கள், நூறு மடங்கு சக்தி அதிகமாக இருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு இறைவன் வந்து நேராக வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. ஒரு சிலருங்க சொல்லுவாங்க, சாமி நேரில் வருமா? சாமி சத்தியமாக நேரில் வரும், நம்ம கிட்ட பேசும். இறைவன் வந்து கண்டிப்பாக நமக்காக நேரில் வருவாங்க. இதை நான் கண்கூட நிறைய விஷயத்தில் பார்த்துருக்கேன். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மெடிடேஷன் பண்ணுங்க. இப்போ இந்த சங்கடஹர சதுர்த்தி நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு மெடிடேஷன் மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. அதுக்கான சில மந்திரங்களை வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு அதே அந்த நாமாவளியை நீங்கள் பண்ணலாம். இப்போது மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ அந்த ஐந்து ஒரு ரூபாய்க்கு நாணயங்களை என்ன பண்ணணும், நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கே நகைகள் பணங்கள் வைக்கிறீங்களோ அந்த பகுதியில் நீங்கள் வைங்க. கல்லாப்பெட்டியோ வியாபாரம் பண்ணுற பகுதி இடமா இருந்துச்சுன்னா உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலனா உங்களுடைய பீரோவில் நீங்கள் எங்கே காசு வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த காசு வைங்க. அதில் ஒரு ரெண்டு குண்டுமல்லி பூவையும் போடுங்க. அடுத்தது அந்த அருகம்புல், நீங்கள் பூஜை பண்ண அருகம்புல் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துன்னு வந்து அந்த காசோட சேர்த்து வைங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ரெண்டு ஏலக்காய், லவங்கம், பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிங்கனாலும் குண்டுமல்லி கண்டிப்பாக வைங்க. ஏன்னா இதையெல்லாம் மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய பொருட்கள். அதனால் இந்த குபேர சங்கடஹர சதுர்த்தியுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.